காலங்காத்தால என்னத்த பார்த்து இப்படி சிரிச்சிட்டு இருக்க? எப்படி இவ்ளோ சீக்கிரம் எழுந்த?
என்னது இவ்வளவு சீக்கிரமாவா? பொழுது விடிஞ்சு மூணு மணி நேரம் ஆச்சுமா. இப்ப மணி என்ன தெரியுமா? ஒன்பதே கால்.
ஓ, எனக்கே தூங்குன மாதிரியே இல்ல.
ஆ?
எப்படிதான் நீ இவ்ளோ சீக்கிரம் எழுந்துக்கிறன்னே தெரியல.
ம். ம்.
நான் சொல்றத கேட்காம நீ எவ்வளவு பார்த்து சொல்ல விட்டுட்டு இருக்க?
வேண்டாம்.
ஏய், நான் தானா?
ம்.
அட பாவி, என்னதான் இவ்ளோ நேரம் பார்த்துட்டு இருக்கியா?
பின்ன என் வாழ்க்கையில ஒன்ன தவிர வேற எவளையாவது நான் சொல்லி விட முடியுமா? என் செல்ல குட்டி.
சரி, இங்க பாரு, என்ன அப்படிலாம் கூப்பிடக்கூடாது. நான் தான் உன்னை செல்லக்குட்டின்னு கூப்பிடுவேன். நீ எனக்கு வேற பேர் வச்சுக்கோ.
என்ன பேர் வைக்கலாம்? நான் உனக்கு செல்லக்குட்டி, நீ எனக்கு முயல் குட்டி. ஓகே தானே?
நான் உனக்கு முயலா?
ஆமா பின்ன. நீ பேசுவது முத்தமிழ் இயல், காதலின் கடலிலே நீ ஒரு கயல், உன் நடனத்திலே நீ ஒரு புயல், ரொமான்ஸிலே நீ ஒரு முயல்.
ஹே. ஆ. ம். ஆ. ஆ, வலிக்குதுடா.
சாரி சாரி, கோச்சுக்காத. தயவு செஞ்சு போய் பல்லு விளக்கிட்டு வந்துடுறியா?
ம்.
போமா, போ போ, பாத்து.
ம்.
என்ன பண்றது? பேஸ்ட் எடுத்துக்கிட்டியா?
கார்த்தி, லாஸ்ட் டைம் போட்ட வீடியோ மூணு மில்லியன் தாண்டிடுச்சு. அத பாத்தியா?
ஓ பார்த்தனே பார்த்தனே, சூப்பரா ஆடி இருக்கியே.
ஆ, சரி, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
ம்,
ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடி ஒரு வீடியோ எடுக்கலாமா?
இல்ல அதெல்லாம் அப்புறமா பொறுமையா அடிக்கலாம். இப்ப போய் குளிச்சுட்டு வரியா?
ம்.
முயல் குட்டி.
என் செல்ல குட்டி.
ம் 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 அடக்க ஒடுக்கமான பொண்ணுன்னு பாட்டி சொல்றாங்க. ஆனா இவன் நம்மள அடக்கிடுவா போல இருக்கே. ம், பரவாயில்ல, இருக்கட்டும்.
கார்த்தி,
ஆ, என்ன
கபட்ல என் டவல் எடுக்க மறந்துட்டு அதை மட்டும் கொஞ்சம் எடுத்துட்டு வரியா?
அதெல்லாம் நீயா வந்து எடுத்துக்கோ பவி.
கோச்சிக்காத செல்லக்குட்டி, உன் முயல் குட்டிக்காக இத கூட பண்ண மாட்டியா? ம்?
சரி சரி, இரு வர.
ம். வாடி, உனக்கு இருக்கு.
பவி, ஆ இந்தா.